இந்த மாதிரி பகடை கணக்கு கேட்பாங்க. 6 1 4 5 3 6ன்னு இருக்குது. இதில் வந்து 4க்கு எதிர்பக்கம் கேட்குறாங்க. 4க்கு எதிர்பக்கம் எப்படி கண்டுபிடிக்கலாம் அப்படின்னா, இந்த ரெண்டு பக்கடையிலும் ஏதாவது ஒரு நம்பர் சேமாக இருக்கான்னு பார்க்கணும். அப்படி பார்த்தா இங்கே 6 இருக்குது, இங்கேயும் 6 இருக்குது. ஸோ இந்த மெத்தடை யூஸ் பண்ணி இதை சால்வ் பண்ணிடலாம். எந்த ரெண்டு நம்பர் சேமாக இருக்கோ அந்த நம்பர்லேருந்து எழுதுங்க. 6 4 1. அதே போல் இங்கே 6 இருக்கா, 6 3 5. எழுதும்போது 6லேருந்து கிளாக் வைஸாக எழுதுங்க. 6 4 1 அப்படின்னு எழுதுங்க. இந்த பக்கடையில் இங்கே 6 இருக்கா, 6லேருந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள். 6, இதுவும் கிளாக் வைஸ் தான். 6 3 5 அப்படின்னு கிளாக் வைஸாக எழுதுங்க. இப்போ பாருங்கள், 4க்கு ஆப்போசிட் 3 வந்துட்டு, 1க்கு ஆப்போசிட் 5ன்னு வந்துட்டு, அடுத்து இங்கே 6க்கு ஆப்போசிட் 6 அப்படின்னு இருக்குது. அப்படி எது வரக்கூடாது. இந்த இடத்துல வந்து எந்த நம்பர் மிஸ் ஆகுதுன்னு பாருங்கள். 2 அப்படிங்கிற நம்பர் மட்டும் மிஸ் ஆகுது. ஸோ 2க்கு ஆப்போசிட் 6ஆக இருக்கும். நமக்கு என்ன கேட்டிருக்காங்கன்னா 4க்கு எதிர்பக்கம் என்ன கேட்டிருக்காங்க. 4க்கு எதிர்பக்கம் 3. 3 தான் ஆன்சர்.